அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பத்துக்கு பத்து வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சட்டங்களும் அதற்கான விதிகளை பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருக்காங்க. இது விதவைகளை மறுமண மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கியது. இந்த திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களின் திருமண வயது இருபத்தி ஒன்று என்று சட்டப்பூர்வமாக்கியது. இந்த வாரிசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களின் பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. இது வரதட்சணை என்ற பெயரில் மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையான தண்டனையை வழங்குகிறது. பெண்கள் கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. அநாகரிகமான சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கொண்டு வந்திருக்காங்க. இது பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலை தடை செய்கிறது. தொழிலா தொழிற்சாலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சுரங்கச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மகப்பேறு நலச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இச்சட்டங்கள் எல்லாம் பெண்கள் தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. வன்கொடுமை தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டது. இது கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதில் இருந்து பாதுகாக்கிறது. நன்றி, வணக்கம்.